மருதாணி மருதாணிலே பார்த்திங்கன்னா இது சிவப்பு பூக்கள் பூக்கக்கூடிய சிவப்பு மருதாணி. இந்த மருதாணி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எங்கள் வீட்டில் இருபத்தெட்டு வருஷத்துக்கு மேலே இருக்குது. இது ஒரு மரமாகவே இருந்துச்சு. மரத்தை காமிக்கிறேன். இதுதான் அந்த மரம். இது பார்த்திங்கன்னா நிறைய பக்க கிளைகளோடு இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் ஆட்டு மாட்டுக்கெலாம் தீவன பற்றாக்குறை இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் இருக்க கிளைகளை வெட்டி மாட்டுக்கு ஆட்டுக்கு இந்த மாதிரி வச்சுட்டு இருந்தேன். அப்போல்லாம் வந்து இது சிவப்பு மருதாணி அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியாது. இதோட மகத்துவமும் எனக்கு தெரியாது. அப்போல்லாம் அசால்ட்டாக இருக்கிறதெல்லாம் வெட்டி வெட்டி போட்டிருந்தேன். ஆனால் கடந்த ரெண்டு வருடங்களாக பார்த்தா தான் இது வந்து சிவப்பு மருதாணி, இதில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயம் தெரியும். இந்த மருதாணிலேருந்து தான் நான் கட்டிங்ஸ் போட்டு எல்லாருக்கும் சேல் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மருதாணியை நம்ம காப்பாற்றணும், இது ஒரு ரேர் பிளான்ட்டு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதுக்கு சோதனை மேல் சோதனை வந்து இந்த மாதிரி முறிஞ்சு போகிறதும் இந்த மாதிரி இயற்கையான விஷயமும் செயற்கையான விஷயமும் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. நான் இதை எப்படி காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு தெரியல. இந்த மருதாணி நீங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கீங்களா? உங்கள் வீட்டில் சிவப்பு பூக்கள் பூக்கக்கூடிய மருதாணி இருக்குதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.